வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீண்ட நாள் கழித்து தேர்வு எழுதும் எழுதாமல் ஒரு அரசு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு மாத சம்பளமாக பன்னிரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் பதினெட்டாயிரம் வரையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கு எந்த ஒரு விண்ணப்ப கட்டணமும் கிடையாது. மேல் ஃபீமேல் ரெண்டு கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்புலேருந்து அதிகபட்ச கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க வரையும் விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரை தான் இதுக்கு டைம் இருக்குது. விருப்பமும் தகுதியும் இருக்குங்க, இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிச்சுக்கோங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அறிவிப்பில் மொத்தம் ரெண்டு விதமான கேட்டகரியில் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஒர்க்கர். இதுக்கு ஏதாச்சும் ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருந்து ப்ளஸ் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த கேட்டகரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செக்யூரிட்டி. இதுக்கு நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்து ஒன் இயர் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான், தாராளமாக நீங்கள் இதுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கான ஏஜ் லிமிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைந்தபட்சம் இருபத்தோரு வயசுலேருந்து அதிகபட்சம் நாற்பது வயசுக்கு இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். கேஸ் ஒர்க்கர், செக்யூரிட்டி இந்த ரெண்டு வேக்கன்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதே ஏஜ் லிமிட் தான். இந்த கேட்டகரியில் இருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் தான், அழகாக விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கான பேசிக் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஒர்க்கருக்கு பதினெட்டாயிரமும் செக்யூரிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரமும் பேசிக் சம்பளமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு எடுத்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் கேண்டிடேட்டை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இன்டர்வியூக்கான கால் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் இன்டர்வியூ கூப்பிட்டு உங்கள் இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். இதை கிளியர் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணிடுவாங்க. ஒன்ஸ் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கம்யூனிட்டிலையும் இருக்க மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுற அப்ளிகேஷன் ஃபார்ம், இதுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன், நம்ம வாட்ஸ்அப், டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் அதில் ஜாயின் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைனா அதுக்கான டேரக்ட் லிங்க்கும் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம்.